நாடாளுமன்ற தேர்தல் தேதியை அறிவிச்சாங்க. அந்த தேர்தல் தேதிகள் முடிவாகும் தேதியையும் அவங்க அறிவிச்சாங்க. இதில் என்ன ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா, இந்த தேர்தலை ஏழு கட்டங்களாக நடத்துறது தான் எதிர்க்கட்சிகளுக்கு மிக முக்கியமான சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. கண்டிப்பாக தேர்தல் ஆணையமே BJP க்கு துணை போகுதா, விலை போகுதா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதுக்கு ஏழு கட்டணம் நடத்தணும் அப்படிங்கிற அவசியமே இல்லையே. ஸோ இதுலேருந்தே கிளியராக தெரியுது BJP க்கு ஆதரவாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தேர்தல் ஆணையம் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குன்னு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள்லாம் விமர்சனம் செஞ்சு தான் வராங்க. ஸோ மோடியோட கைங்கரியம் தான் இந்த ஏழு கட்ட தேர்தல். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக பயன்படுத்திக்கிட்டு இந்த தேர்தலையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாரு அப்படிலாம் வந்து கடுமையாக குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் இதற்கு நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா கடுமையான பதிலடியையும் விமர்சனத்தையும் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது இந்த எதிர்க்கட்சிகளுக்கு வேற வேலையே கிடையாது. என்னுடைய இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் மேடை ஏறும் போதெல்லாம் வெறுமனே தலைப்புச் செய்திகளுக்காக ஏதாவது பரபரப்புக்காக ஒன்று பேசிட்டு கீழே போகிறவன் கிடையாது. நான் மக்களுக்கு சேவை செய்கிறத நான் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டு அந்த சொல்லை செயலில் நடத்தி காட்டுபவன் அப்படின்னு சொன்னவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்கிறதுல நான் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அதுக்கு இப்போ இருந்தே தயாராகிறேன். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டை இலக்கா சொல்லலை, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஆண்டுக்கு கூட நான் இலக்கு வச்சுருக்கேன். ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள இந்தியாவை ஒரு வளர்ச்சி அடைந்த வல்லரசு நாடாக மாற்றுவதைத்தான் இந்த மத்திய அரசும் சரி நானும் சரி இலக்காக கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அவர் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேயும் BJP தான் வரும், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேயும் BJP தான் வரும், அடுத்த இருபத்தி அஞ்சு வருடங்களுக்கும் BJP தான் இருக்கும். ஸோ அப்பவும் கூட நான் மக்களுக்கு சேவை செய்யறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், அதற்காக இப்போவே தயாராகிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவை வளர்ச்சி அடைந்த ஒரு வல்லரசு நாட்டாக மாற்றியே தீருவேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய இலக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷத்துக்குள்ள இந்தியா உலகின் மிகப்பெரிய, குறிப்பாக மூன்றாவது பொருளாதாரத்தில் பெரிய நாடாக வர்றதுக்கான எல்லா வேலையும் நான் செஞ்சிட்ருக்கேன். அப்படி இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக வரும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிங்க அப்படின்னு சொன்னவர் அப்படியே யூட்டன் அடிச்சு இந்த பக்கம் வராரு. எங்கள் தேர்தல் விஷயத்துக்கு. இது தேர்தல் நேரம். எதிர்க்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரில் கனவுகளை உருவாக்கி எழுதி வச்சு அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நிஜத்துலையும் நடக்க போகுது அப்படின்னு கனவு கண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. கனவுகளை தாண்டி வேகமாக முன்னேறி போயிட்டே இருக்கோம். அடுத்த அஞ்சு வருஷத்தில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உயரும் அப்படிங்கிறத யாராலையும் பொறுத்து கொள்ள முடியல. யாரால? இந்த எதிர்கட்சிகளால். மோடி நாட்டை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காரு, உலகத்திலேயே மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை உயர்த்திடுவாரு அப்படிங்கிறத அவங்களால வந்து ஜீரணிக்கவே முடியல. ஆனால் நான் அடித்து சொல்கிறேன், இந்த அஞ்சு வருஷத்தில் நிச்சயமாக சொல்கிறேன், உலகத்தில் இந்தியா வலுவான, நிலையான மற்றும் திறமையான வல்லரசு நாடாக விளங்கும் அப்படிங்கிறத வந்து நான் உறுதியாக சொல்கிறேன். அது மட்டும் கிடையாது, என்னை குற்றம் சாட்டுகிற இந்த எதிர்க்கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஊழலில் திளைத்த கட்சிகள் தான். ஆனால் நாங்கள் ஊழலில் பார்த்தீங்கன்னா எந்தவித உத்தரவாதத்தையும் செஞ்சுக்கிட்டதே கிடையாது. விசாரணை, வழக்கு, கண்டிப்பாக குற்றம் செஞ்சவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிறத வந்து நாங்கள் உறுதியாக இருக்கோம். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசாரணை ஏஜென்சியையும் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுல வந்து நாங்கள் வந்து சுதந்திரமாக செயல்படுறதுக்கு வந்து விடுத்திருக்கோம். ஆனால் அதையே வந்து எங்களை குற்றம் சாட்டுறாங்க. இந்த எதிர்க்கட்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னா, தீவிரவாதிகளோட நிதியுதவி, சைபர் கிரைம் தொடர்பான குற்றவாளிகள் மற்றும் போதைப் பொருள் தொடர்பான குற்றவாளிகளை தான் அதிகமாக வந்து இந்த அமலாக்க பிரிவு கைது செஞ்சுள்ளது. ஆனால் அவங்களையே குறை சொல்கிறாங்க. அவங்க என்னமோ எங்காளுங்க, நாங்கள் தான் தூண்டி விடுறோம் அப்படிங்கிறத எதிர்க்கட்சிகள் கூசாமல் பொய்யா சொல்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அமலாக்க பிரிவு இது வரைக்கும் ஐயாயிரம் கோடி சொத்துக்களை மட்டும்தான் பறிமுதல் செஞ்சாங்க. ஆனால் இந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி ரூபாயை பறிமுதல் செஞ்சுருக்காங்க. அப்போது இந்த எதிர்க்கட்சிகள் எந்த அளவுக்கு ஊழல் செஞ்சுருக்காங்க. ஸோ ஊழலுக்கு எதிராக நாங்கள் இது மாதிரியான வேகமாக நடவடிக்கை எடுக்கிறதாலேயே அவங்களுக்கெல்லாம் பயங்கரமான வைத்தெரிச்சல் BJP மேலேயும் இந்த மோடி மேலேயும். அது வந்து இயற்கை தான். ஏன்னா ஊழல் செஞ்சுருக்காங்க, நம்ம நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா நம்ம மேலே கோபம் படுறதும் நம்ம மேலே அவங்க விமர்சனம் வைக்கிறதும் அவங்களோட இயல்பு, இயற்கை. ஸோ அதனால தான் இந்த மோடிக்கு எதிராக நிறைய பேர் இரவு பகல் தூங்காமல் கூட என்னை பற்றி அவதூறு செய்கிறதையே பிரச்சாரமாக செய்கிறாங்க. ஸோ இவங்களோட கொள்கைகள், நோக்கங்கள், விசுவாசம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையிலும் நாடு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த நாட்டு மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற்று BJP மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். மக்கள் இதற்கான முடிவை எழுதுவாங்க. நான் மக்களை நேசிப்பவன், மக்களை என் குடும்பமாக நினைப்பவன். ஸோ எதிர்க்கட்சிகள் முகத்தில் கரியை பூசும் அளவுக்கு இந்த BJP யை மக்கள் வெற்றி பெற வைப்பார்கள் அப்படிங்கிறதுல நான் வந்து முழுமையான நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னு மோடி எதிர்க்கட்சிகளை விட்டு விளாசு விளாசு விளாசிருக்காரு. ஸோ எதிர்க்கட்சிகள் குற்றம் சொல்கிற மாதிரி மோடி அவங்கள விமர்சிக்கிற மாதிரியான இந்த மோடி ஸ்பீச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எதிர்க்கட்சிகள் இவர் சொல்கிற மாதிரியே ஊழலில் திளைச்சிருக்கா, இல்லை எதிர்க்கட்சிகள் சொல்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்தையே மோடி தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்து இப்படி வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாரா? இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.